அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் எங்கள் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நான் உங்களுக்கு ஒரு பெரிய வீட்டை கொண்டு வந்துள்ளேன். அதுவும் மிகவும் அழகாக இருக்கிறது. நகரத்தில் உள்ள வீடு தான் பிரதான கதவுக்கு மிக அருகில் உள்ளது. வீட்டைச் சுற்றி பல கல்லூரிகள், ஏடிஎம்கள், வங்கி மற்றும் பல்பொருள் அங்காடி உள்ளன. மேலும் நீங்கள் பேருந்து நிறுத்தத்திற்கு நடந்து செல்லலாம். வீட்டில் தனியாக போர்வெல் தண்ணீர் தொட்டி உள்ளது. இது ஒரு முதல் BHK வீடு. வீடு 100 விழுக்காடு வாஸ்து மற்றும் 100 விழுக்காடு தெளிவாக இருக்கும். வீட்டின் மேல் நீங்கள் வங்கியில் 75 விழுக்காடு வரை பெறலாம். அந்த பார்க்கிங் இடத்தில் ஒரு காரில் 2 பைக்குகளை எளிதாக வைக்கக்கூடிய ஒரு பெரிய பார்க்கிங் இடமும் வீட்டில் உள்ளது. மண்டபத்தை பொறுத்தவரை நிறைய இடம் உள்ளது. ஆனால் ஒரு சாப்பாட்டு அறையும் உள்ளது. மேலும் ஒரு பூஜை அறையும் உள்ளது. இது அரை திறந்த சமையலறை வீடு. கூடுதலாக மாஸ்டர் படுக்கையறையில் ஒரு இணைக்கப்பட்ட குளியலறை உள்ளது. ஆனால் ஒரு பொதுவான குளியலறை மற்றும் குழந்தைகள் படுக்கையறை உள்ளது. தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். வீட்டை பற்றிய முழு விவரங்கள் இன்னும் எங்கள் இணையதளத்தில் கிடைக்கின்றன. விளக்கம் மற்றும் வலைத்தளத்தின் கீழ் கருத்து பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.